பொதுவாக சமையலறையினாலே அந்த சமையலறையினுடைய மேற்கு தென்மேற்கு பகுதி முழுவதுமாக சனி ஆளுமைக்கு உட்பட்ட பகுதி. இந்த இடத்தில் நாம தானியங்களையும் மளிகை பொருட்களையும் சேகரித்து வைப்பது நன்று. மளிகை பொருட்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில், அனுஷ நட்சத்திரத்தில், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் அல்லது பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் மளிகை பொருட்களை மளிகை கடையில் வாங்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த உணவு முறை நல்ல விஷயங்களுக்கு அதிகம் பயன்படுவது போலவும், விருந்தினர்களுடைய உபசரிப்பு அதிகமாக அதிகமாக செல்வ நிலை உயரும். விருந்தினர்களுடைய வருகையும் இல்லை, உபசரிப்பும் இல்லைன்னா உங்க வீட்டில் நிச்சயமாக விவாகரத்தான பெண்கள் இருக்கிறார்கள் என்று பொருள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கிறது என்று பொருள். ஆகையினால் இந்த நட்சத்திரத்தில் வாங்கும் பொழுது விருந்து உபசரிப்பு, விருந்தினருடைய வருகை அதிகம் இருக்கும். இதனால இல்லறத்தில் தடை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த விழாக்கோ விஷயங்கள் எல்லாமே சிறப்புற நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.